இளன் இயக்கத்தில் kavin நடித்து கடந்த மே 10ஆம் தேதி வெளியானது ஸ்டார் திரைப்படம். ரசிகர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற இந்த படம் 3 நாட்களில் 15 கோடி வசூலித்து தற்பொழுது இரண்டாவது வாரத்தில் அடியெடுத்து வைத்துள்ளது. டாடா தற்பொழுது ஸ்டார் என அடுத்தடுத்த 2 வெற்றி படங்களை கொடுத்துள்ளார் நடிகர் kavin. அடுத்தபடியாக நெல்சன் திலீப்குமார் தயாரிப்பில் சிவபாலன் இயக்கும் பிளடி பக்கர் படத்தில் நடிக்க இருக்கிறார் kavin அவர்கள். இந்த படத்தின் ப்ரோமோ சமீபத்தில் வெளியாகி ரசிகர்களிடம் அதிக கவனத்தை பெற்றது. இந்த படத்தினை தொடர்ந்து வெற்றிமாறன் தயாரிக்க இருக்கும் படத்தில் அவர் நடிக்க இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த இரு படங்களை தொடர்ந்து kavin நடிக்க இருக்கும் அடுத்த படத்தின் அப்டேட் வெளியாகியுள்ளது. லோகேஷ் கனகராஜின் உதவி இயக்குனரான விஷ்ணு எடவன் இயக்கத்தில் kavin நடிக்க இருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகியுள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கிய விக்ரம் படத்தில் நாயகன் மீண்டும் வரான், லியோ படத்தில் நான் ரெடிதான் வரவா ஆகிய பாடல்களை விஷ்ணு எடவன் எழுதியது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. தற்பொழுது அவர் தனது முதல் படத்தின் வேலைகளை தொடங்க இருக்கிறார். இந்த படத்தில் கவினுக்கு ஜோடியாக nayanthara நடிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் இந்த படத்தை தயாரிக்க இருக்கிறதாம். விஜயின் மாஸ்டர், விக்ரம் நடித்த மகான் மற்றும் கடந்த ஆண்டு வெளியான லியோ படங்களை தயாரித்த செவன் ஸ்கிரீன் நிறுவனம் தற்போது விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடித்து வரும் LIC படத்தையும் தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.